மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் மேல மேல உற்சாகமா இருக்குது. உண்மையாவே இப்போ 2-3 நாளா நல்லா லைக் கமெண்ட் பண்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இதே மாதிரி உங்க ஆதரவு எனக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இடைவிடாம நம்ம வீடியோ கண்டிப்பா வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய ஆதரவு, ஒவ்வொருத்தருடைய ஆதரவுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
ஐயோ, டியூட்டிக்கு போகணுமே. அச்சோ, என்ன பாப்பா? ஐயோ, தூங்குற அழகு பாரு. தூங்கு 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 தூங்கு. என் தங்க புள்ள, என் தங்கம், நான் எங்க இருந்தாலும் சரி தேடி வந்து கட்டி அணைச்சு தூங்கியதா. தங்க புள்ள, நீ பெரிய பிள்ளை ஆனாலும் அப்பா கிட்ட இப்படிதான் இருக்கணும், சரியா தங்கம்? என் தங்கம், என் உசுறு, என் வயிறம். எனக்கு இந்த பூமியில இதுக்கு மேல என்ன வேணும்? என் புள்ள, என் பொண்டாட்டி, இது போதும். இப்படியே நான் வாழ்ந்துடணும். என்னை நம்பி தானே ரெண்டு பேரும் தூங்குறீங்க. என் மேல அவ்வளோ நம்பிக்கையா? எவ்வளோ நிம்மதியா தூங்குறா, எவ்வளோ நம்பிக்கை. கடைசி வரைக்கும் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்டி. என் வாழ்க்கையில கிடைக்குமா கிடைக்காதானே நான் நினைச்ச பொக்கிஷம். நல்லா பாத்துக்கிறேன்டி. உன்னை தினமும் இப்படிதான் என் தோல்ல தூங்க வைப்பேன். எனக்கு இந்த ஒரு பாக்கெட்டை மட்டும் கொடுத்துருடே. நான் இருக்கேன்டி, உனக்கு நான் இருக்கேன். உலகம் கிடக்குடி உலகம், அது ஆயிரம் பேசும். என் தங்கம் நீடி, என் பொக்கிஷண்டி. இப்ப பாரு, யாரையும் உன்னை எதுவும் சொல்ல விட மாட்டேன். என் பொண்டாட்டிய கௌரவமா வாழ வைப்பேன். என்ன இன்னும் தூக்கு கலப்பு போகல, இன்னும் முகத்தை பார்க்கல. என்ன
நீங்க எப்படிங்க?
நான் தாண்டி கீழே படுத்திருக்கேன், நீ தான் மேல படுத்திருக்க.
அதான் எப்படி?
என்கிட்ட கேட்க?
நான் மட்டும் தான் இங்க படுத்திருந்தேன்.
பாப்பா தூங்கிட்டு இருக்கா.
அதான் கேட்டேன், நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
எப்படியோ வந்துட்டேன், நல்லா தூங்கிட்டேன்.
சுகமா தூங்கினீங்களா?
ஆமாடி, ரொம்ப சுகமா தூங்கிட்டேன்.
குரங்கு குரங்கு, எனக்கு வர கோவத்துக்கு நான் எப்படி? நான் வேற.
இப்போ என்ன?
நான் போய் குரங்கு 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 குரங்கு.
என்னது?
ஐயோ, நான் வேற மரியாதை எந்திங்க சொல்லிட்டேன். என்ன
என்ன சொன்ன?
குரங்குன்னு சொன்னேன்.
குரங்கா?
இப்ப எதுக்கு இப்படி பாக்குறீங்க?
என்னது?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஓவரா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு கோவம் வந்துரும் சொல்லிட்டேன்.
குரங்குன்னு மறுபடியும் சொல்லு.
மரியாதை எந்திரிச்சு வெளியில போக சொல்லிட்டேன், எனக்கு பயங்கர கோவம் வந்துடும்.
என்ன செய்வ?
என்ன வேணாலும் பண்ணு.
என்ன பண்ணுவ?
இப்ப எதுக்கு நீங்க இப்படி பாக்குறீங்க? கொன்னு சொல்லிட்டேன்.
நான் ஒண்ணு புதுசா பாக்கலையே.
கண்ணை நோண்டிடுவேன்.
உங்க பாடி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன வேணாலும் பண்ண வேண்டி.
மரியாதை சொல்லிட்டேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. மரியாதை எந்திரிச்சு வெளியில போங்க.
முடியாது.
முடியாதா? கத்திர சொல்லிட்டேன், போங்க.
உன்னையும் சேர்த்து தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்டி.
மேகம் தேர் கொண்டு மின்னல் சீர் கொண்டு காதல் ஊர்வலம் போகும். கொல்லுவ சொல்லிட்டேன். குரங்கு.
அப்பப்பப்பப்பப்ப. டேய் விக்கி, டேய் விக்கி, நான் டியூட்டிக்கு வரலடா. டேய் எனக்கு 2 மணிக்கு டியூட்டி. டேய் நான் என்னடா பண்ணேன்? நீ ஒன்னும் பண்ண வேண்டாம், நான் டியூட்டிக்கு வந்துட்டேன். டேய் என்ன உள்ள வச்சு யாரோ வெளியில லாக் பண்ணிட்டாங்கடா. நான் தான் பண்ணேன். நீ தான் பண்ணியா? அப்போ நான் தூங்குனது உனக்கு தெரியுமா? தெரியும் தெரியும். ஏண்டா பாத்திருக்கேன்னு எழுப்ப வேண்டியதுடா. தூங்கிட்டு இருந்தேன், அதான் நானே டியூட்டிக்கு வந்துட்டேன். டேய் நீ காலையில டியூட்டிக்கு போயிருந்த, அதுக்கு என்ன பரவாயில்ல விடு. அது சரி, நீ எப்படி வெளியில வந்தா? வழக்கம் போல சோறு குடிச்சு தான் வெளியில வந்தேன். ஏன்டா பூட்டின? பூட்டினது இருக்கட்டும், எப்படி வந்தியோ அப்படியே உள்ள போயிரு. ஏன்டா சொன்னா கேளுனே, கேட்ட வெளியோட லாக் பண்ணிருக்குன்னு சொல்லிரு. அப்புறம் தங்கச்சி தங்கச்சி மாப்பிள்ளை எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அங்க யாரும் இல்ல, நைட்டு நீங்க மட்டும் தான். செம்மொழி அக்கா சமைச்சு வச்சுட்டாங்கன்னா நைட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. என்னடா நடக்கு? வாழுண்ணே, சந்தோஷமா வாழு. ம், நாங்க இருந்தா கூப்பிடுற மாதிரி பண்ணுவா. அதான். ஏய், இல்லடா. டேய். இல்ல அது சரி சரி, நீ நாளைக்கே டியூட்டிக்கு வந்தா போதும். சரிடா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா? ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ போ, நான் பாத்துக்கிறேன். சரி பாப்பா என்ன பண்ணுதா? பாப்பா தூங்கிட்டு இருக்காடா. ம், செம்மொழி அக்கா பாலிகள் எல்லாம் காத்து வச்சுட்டா, 8 நேரத்துக்கு கொடுத்துரு. ம் சரிடா. டேய் தேங்க்ஸ்டா. ஏன்னா சந்தோஷமா இருந்தேன்டா. ஐயோ அண்ணா. சரி நீ பாத்துக்க, நான் வரேன். சந்தோஷமா இருந்தேன்டா. போதுண்ணே, இந்த வார்த்தை போதுண்ணே. சரி நான் வைக்கிறேன். தேங்க்ஸ்டா.
ஆதி இல்லை, அந்தம் இல்லை, ஆதாம் ஏவாள் தப்பும் இல்லை, காதல்.
என்னம்மா இன்னும் கொஞ்சம் குடிச்சிரு, இன்னும் கொஞ்சம் குடிச்சாதான் பாப்பாவுக்கு நல்லா விளையாட முடியும். இந்த குடிச்சிரு.
அப்பா, அம்மா.
அம்மா தூங்கிட்டு இருக்கா, நீ முத பாலை குடி. இந்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிருமா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு பாரு. அப்ப பிஸ்கட் ஏதாவது எடுத்துட்டு இருக்கா?
வேணாம், பிஸ்கட் வேணாம். பால் வேணாம்.
பால் குடிக்கணும். இந்தா தூங்கி எழுந்திரிச்சிருக்கா, உள்ள வீட்டுல ஒண்ணுமே இல்லை. இங்க வாமா, அப்பா ஆத்தி வச்சிருக்கேன் பாரு, கொஞ்சம் குடிச்சிருத்தங்க.
அப்பா, அத்தை, மாமா, அப்பா விக்கி அப்பா.
விக்கியப்பா டியூட்டிக்கு போயாச்சு, தருண் அப்பா காலையில வருவாங்களாம், அத்தை எல்லாம் அந்த வீட்டுக்கு போயாச்சு. அப்போ உனக்கு விளையாட்டு சாமான் எடுத்து தரேன், வச்சு விளையாண்டுட்டு இருக்கியா?
நான் அங்க போறேன்.
நம்ம நாளைக்கு போவோம். இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு இங்க இருந்துட்டு நம்ம நாளைக்கு போவோம். நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போவோம், சரியா?
அப்பா.
என்னம்மா?
அம்மா எழுப்பட்டா?
வேண்டாம் வேண்டாம், அம்மா தூங்கட்டும். நீ இந்த பாலை குடி. இது அவங்க புள்ள, நீ இந்த பாலை குடிச்சிட்டு இரு. அப்போ உனக்கு விளையாட்டு சாமான் எடுத்து வரேன்.
அப்பா வேணாம்,
நீ இவ்வளோ கேப்பா ஒரு முறை குடிச்சு குடிச்சிரு குடிச்சு குடிச்சு குடிச்சிரு. அப்படிதான் அப்படிதான் குடிச்சு குடிச்சிரு. குடிச்சுன்னா அப்போ உனக்கு நைட்டு தோசை தரேன். வேற என் பிள்ளைக்கு ஏதாவது வேணுமா? அதானே. சரி நான் குடிச்சு குடிச்சிரு. அப்படி அப்படி குடிச்சிருமா குடிச்சிரு. சரி இல்லை உட்காந்துக்க, அப்புறம் பிளாக் சாமான் எடுத்துட்டு வரேன். இங்கே உட்காந்துக்க, எங்கேயும் போயிடாத.
சரிப்பா. குரங்கு
நான் போட்டுமா கலக்கி வச்சிருக்க மாதிரி இருந்தா.
எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
அப்புறம்
குரங்கு
ஓய் இந்த வா.
வேண்டாம்
வண்டியில் விட்டுருவாங்க பாரு. வேறு வாமிட்ல இருந்தாலும் குடிச்சிரு. அப்புறம் வாமிட் வருதுல்ல, வா.
வேண்டாம் பாப்பா.
இப்பதான் பாலை கொடுத்தேன், உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். விளாட் சாமான் எடுத்து கொடுக்கணும், சீக்கிரம் வா.
நான் உங்களை குளிச்சுட்டு வந்ததா?
பச்சை தண்ணியில் குளிச்சிடாத. சரி இதுல பால் வச்சுட்டு போறேன், குடி. பாப்பா திரும்ப உட்கார வச்சுட்டு வந்தேன், நான் விளாட் சாமான் எடுத்து கொடுத்துட்டு வரேன், வா.
குளிச்சுட்டு வரேன்.
சரி பாப்பா, அதை கரெக்டா அடுக்கு பாப்போம்.
அப்பா இப்படியா?
இங்க பாரு, அப்பா இப்படி அடிக்கிற மாதிரி அதே மாதிரி நீனும் அடுக்கு பாப்போம். அப்பா எனக்கு தர மாட்டேன், ஒரு திருப்பு தான் அப்பா சொல்லி கொடுப்பேன். இப்ப நீ அடுக்கு பாப்போம்.
அப்பா நான் சூப்பரா அடிக்கிறேன்ப்பா.
வெரி குட், அப்படிதான் அடுக்கணும். அடுக்கு அடுக்கு. என் பிள்ளை எப்படி அடுக்குதுன்னு பாப்போம்.
அப்பா இந்த நாட்டுச்சாமா நல்லா இல்லப்பா.
அதெல்லாம் நல்லதா இருக்குது. இதை முடிச்சதும் அப்பா அடுத்த லட்சமா வாங்கி தருவேன். முடி பாப்போம். இதை அப்பா வச்சிருக்க மாதிரி அது மாதிரி பண்ணு.
அப்பா எனக்கு அந்த கலர் இல்லப்பா.
அந்த இருக்கு பாரு பிங்க் கலர், அதை எடுத்து மாட்டு.
அப்பா வேண்டாம்ப்பா. அப்பா நான் அதை அடிக்கட்டுமா?
தங்க புள்ள, முத அப்பா சொன்னதை அடுக்கு பாப்போம்.
சரி. அப்பா இந்த ப்ளூ கலர் அடிக்கட்டா?
சரி சரி, அடுக்கு அடுக்கு. அந்த ப்ளூ கலர்லாம் தனியா அடுக்கு பாப்போம். பாப்பா இதுல ரெட் கலர் எதெல்லாம் சொல்லு பாப்போம்.
அப்பா இந்த பாருங்க, இதான் ரெட் கலர்.
Very good. அப்புறம் எல்லாம்
எல்லோனா இப்ப எங்கப்பா?
சரி பரவாயில்ல, மெதுவா கண்டுபிடி.
அப்பா இந்தா.
<laughs> வெரி குட் வெரி குட். அப்படிதான் ஒவ்வொன்றா அடுக்கு பாப்போம்.
அப்பா இதுல கிரீன் கலர் என்ன கலர்ப்பா?
கிரீன் கலர் நீ கண்டுபிடி பாப்போம்.
அப்பா இதாப்பா.
உட்காந்துக்க உட்காந்துக்க, மேலே விழுந்துடாதங்க. வா வா அப்பா கிட்ட வா.
வேணாப்பா, நான் கிரீன் கலர் பூரா அடுக்கிறேன்ப்பா.
சரி தங்க சரி தங்க.
குரங்கு குரங்கு. அப்பா
என்ன குடிச்சி அப்படி?
நான் தான் பேச மாட்டேன்ல.
அதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் என்ன?
குரங்கு குரங்கு.
சரியா வந்து உட்காருடியா, வா வா இங்க வா, வந்து உட்காருடியா, வா வாடி வா, இந்த மண்ணில் உட்காருடியா, வா அந்த மண்ணில் உட்காருடியா.
ஒண்ணு தேவையில்லை, வேண்டாம், ஒண்ணு வேணாம். என்ன குறுக்குன்னு வைக்கல என்னத்துக்கு? அப்பா மேல நானும் உட்காருவேன். உட்கார கூடாது, நானும் உட்காருவேன்.
அம்மா மண்ணில் உட்காரட்டுமாமா?
வேணாப்பா. வேணாமா?
ஓ சரி போறதோ. நானே அப்பா மேல உட்காவேன். இவ இருப்பா.
வாடி வா வந்து உட்காருடியா.
ஒண்ணு வேண்டாம், உங்க பொண்ணே இருக்கட்டும்.
மடி பெருசா இருக்குடி, தாராளமா இடங்கணும். ஒடியா மடியில இடம் இருக்குது, மனசுல இடம் இருக்குது. ஒடியாமா.
ஒண்ணு வேண்டாம். அடி பார்வதி, எங்க அப்பா? உங்க அப்பா தாமா? உங்க அப்பா தான். எங்க அப்பா? எங்க அப்பா?
சாரி தங்கம், சாரி தங்கம்.
எங்க அப்பா? எங்க அப்பா? இவர் எனக்கு வெறுப்பேத்தனமே, என்ன பண்ண? ஏதாவது பண்ணணுமே.
ஓ சாரி தங்கம். தங்கம்ல, இது என் வயிறுல, என் கட்டி தங்கம்ல.
அப்பா நான் தான் மல்லப்பம்பா. நானே எங்க அப்பா மேல உட்காவேன். அப்படியா?
ஆகா என் தங்க புள்ள அவ வில்லி, உனக்கு இன்னும் அவளை பத்தி தெரியலையா? உள்ள அடுத்த ஏதோ பிளான் போடுதா போலுக்க.
அப்பா
அது ஒண்ணு பெத்தது, அதுக்கு மேல யோசிக்கும் பத்துக்க. என்ன யோசிக்கன்னு தெரியலையே.
ஓ, உங்க அப்பா மேல நீ மட்டும் தான் இருப்பியம்மா?
வாடி வா.
எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஓய் வாடி.
ஒண்ணு வேண்டாம். அப்ப வேணாம்ப்பா, நான் மட்டும் தான் இருப்பேன். நீ மட்டும் தான் இருப்பியா? ஆமா, நான் மட்டும் தான் இருப்பேன்.
தங்கம் தங்கம், பசத்தை பத்தியா என் பிள்ளைக்கு? என் பிள்ளை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாளா?
அப்பா பாப்பா, அதான் எனக்கு தெரியுமா, அதுதான் உங்களுக்கு அடிமையான.
என் பிள்ளை, ஆமா என் பிள்ளை.
அப்பா பார்த்து வச்சம் கட்டக்கூடாது. கோட்டை வண்டி குரங்கி.
பாத்தியமா என்னமா சொல்லுதானே? இதுல எது குழந்தைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அடியே
அப்பா, அம்மா உங்க பத்தி வச்சம் கட்டுறாங்கப்பா.
அப்ப காலு கரைக்கா வருதுமா?
அழுக அழுக
ஆமாமா, அம்மா வலிச்சு கட்டிட்டாளா, அதான் அப்பா காலு காலுக்கா வருது.
அப்பா அழுவீங்கப்பா.
இல்லம்மா, அப்பா இல்லாம இருக்குன்னா அம்மா மல்ல உட்கார சொல்லிடுமா?
வேணாம்ப்பா, நான் மட்டும் பாப்பா மட்டும் தான் இருப்பேன். ஆமா வேணாம்.
அப்ப தம்பி?
தம்பி உட்காரணும்.
இப்ப அம்மா வீட்டுல தம்பி இருக்குல்ல, அப்ப அம்மா உட்காந்தா தம்பி உட்கார்ந்த மாதிரி தானே?
வேணாம்ப்பா.
ஓ சாரி தங்கம், சாரி தங்கம், என் பிள்ளை நீ மட்டும் இருந்தா போதும்.
ஓ
என் பிள்ளை நீ மட்டும் இருந்துக்கம்மா. வா அப்ப மேல உட்காந்துக்க. அப்படி பாத்தியா, இதான் என் பிள்ளை, யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாளா?
ஆமா ஆமா. அப்ப என்ன பார்த்து வச்சம் கட்டுறாங்கப்பா.
உங்க ரெண்டு பேர் சண்டையும் வழக்கு தீர்க்கதான் எனக்கு நீ கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அடியே குழந்தை. சரி பாப்பா, அப்பா சொன்ன மாதிரி இதெல்லாம் அடிக்கடி வா. என்னென்ன கலர்னு அப்பா கிட்ட கரெக்டா சொல்லணும். வா.
ஆ, டியூஷன் நீங்க தான் எடுப்பீங்க?
என்ன என் பிள்ளைக்கு நான் தினமும் ஒரு மணி நேரம் நான் தான் கிளாஸ் எடுப்பேன். என்ன தங்கம்?
ஆ, அந்த டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார்.
அந்த ஆனந்த் சொல்லி கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன்.
அத நான் பார்த்தேன்.
அதான் பாத்தியா? பாப்பா இதை ஃபுல்லா அடிக்க வை உட்காந்து.
சரிப்பா. ஏதாவது இவ்வளவு வெறுப்பேத்தணுமே.
ஆஹா, இவன் ஒரு பிளான போடுதான் நினைக்கிறேன்.
பாப்பா எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டு இருக்கியம்மா? ஓ, அடுக்கி வை அடுக்கி வைமா. இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
சட்டி பத்தி இவளுக்கு.
எப்பா,
என்னம்மா?
அம்மா காலை எங்க வச்சுக்கப்பாங்க?
பாருமா, எப்படி அப்பா மிதிக்காங்க பாரு.
அப்பா மீக்க போதே. என்னம்மா? அப்பா மீக்க போதே. மீக்கனா? நான் எங்க வச்சிருக்கேன்? அந்த எனக்கு தெரியாதுப்பா. எந்திரிச்சிட்டா. எப்பா,
என்னம்மா என்னம்மா?
அம்மா காலை வச்சு மீச்சிக்காங்கப்பா.
அப்படியாம்மா?
காலை எங்க? காலை எடுங்க. எடுக்க முடியாதுடி. அப்பா, எங்க அப்பா? உங்க அப்பாவா? ஆமா. அக்கா, காலை எங்க? எடுக்க முடியாது. எப்பா, அம்மா மீக்காங்கப்பா.
என்னம்மா? சரி பரவாயில்லம்மா விடு. இருந்தாலும் ஒரு பெரிய ஆபீசரை எப்படி மிதிச்சுக்கிட்டு உட்கார்ந்து பத்தி உங்க அம்மா.
அப்படித்தான் மீதிப்பேன்.
நீ மிதிச்சுக்கொடி, என்ன மிதிச்சுக்கோ.
கொன்னுவேன். அப்ப கால் எடுக்கணும். எடுக்க முடியாது. என்ன பண்ணுவ?
பாப்பா அடிச்சது அடிச்சது. அம்மா இருக்கா, தம்பி இருக்குல்ல.
இந்த பாசத்துக்கு தானே நான் விழுந்து போனேன். இப்பவும் பாரு, நான் மிதிச்சிட்டு இருக்கேன், கௌரவமே பார்க்கல. எங்க அப்பா அதுக்கு என்ன? மிதிப்ப. நீங்க தான் மிதிப்பீங்களோ? தலையில கூட மிதிப்ப. சிரிக்கிறத பாரு சொன்னோன்னா போங்க அழுதுருவேன். தலையில மிதிப்பீங்களா? ஆமா, எல்லா பக்கமும் மிதிப்பேன்.
மேய்ச்சிட்டு போட்டுமா? அம்மா தானே, நம்ம அம்மா தானே, மிதிக்கட்டும்.
நான் மிதிப்பேன். ஏன் அப்பா, ஏன் அப்பா, ஏன் அப்படி, ஏன் அப்பா, ஏன் அப்பா எனக்கு மட்டும்தான். இது எங்க அப்பா, நான் விற்க மாட்டேன். கால் எங்க? முடியாது முடியாது முடியாது. எங்க அப்பா சொல்லிட்டேன்.
தெய்வமே நன்றி. நான் இந்த வாழ்க்கையை தானே நான் கேட்டேன். என்ன பாசத்துல பங்கு போடணும், எனக்கு உனக்குன்னு எனக்கு கேட்கணும். இங்க என் பொண்ணு, இங்க என் பொண்டாட்டி.
இப்ப பாத்தியா, அப்பா தலையில காலை வைப்பேன். அடியே, நான் தான் வைப்பேன்.
சரிம்மா சரிம்மா.
எங்க அப்பா, எங்க அப்பாடி, எங்க அப்பா. இப்ப பாரு, உங்க அப்பா தலையில நான் காலை வைக்கேன் பாரு. நான் அப்பா மேல ஏறி உட்கார்ந்துட்டேனே, இவன் மீட்க முடியாதே.
பாப்பா பாப்பா கீழே விழுந்துடாத, பார்த்து பாரு.
அடி பாதவத்தி, நான் காலை வச்சிட கூட நீ ஏறி உட்கார்ந்துட்ட. எங்க அப்பா? நானும் உட்காருவேன். இடம் இல்ல, அதெல்லாம் இடம் இருக்குது. இது எங்க அப்பா. எங்க அப்பான்னு சொன்னடி, இது எங்க அப்பா.
பகலெல்லாம் ரெண்டு பேரும் தூங்கியாச்சு. இனி நைட்டு எங்க ரெண்டு தூங்குவோம்?
என்ன?
என்ன?
அப்ப நீங்க ஏன் கல்ல முத்தல? சேட்டக்காரி, அங்க இருந்து எப்படி பார்த்த? நான் பார்த்துட்டேன். அப்ப நீங்க ஏன் கல்ல முத்தல?
அதுக்கு என்ன தங்க கொண்டா? தங்க பிள்ளை கோழி. போதுமா?
அப்ப இந்த கல்ல? சரி பாப்பா இருங்க, தோசை சுட்டு கொண்டு வரேன்.
வேண்டாம் இரு, நான் ஊத்தி கொடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் பாப்பா, இங்க இரு, அப்பா கிட்ட நான் எடுத்துட்டு வரேன்.
நீ சமைக்க வேண்டாம்,
என் கையால சாப்பிட்டா போதும்.
உன் கையால கஞ்சி தந்தாலும் போதும்.
சரி பாப்பா இரு, நான் வரேன். சரி விடுங்க, நான் கிச்சன்ல வேலை கிடக்கு.
ஒரு வாட்டி வா, மாடியில் உட்காந்துட்டு போ.
அப்பா நீ ஒண்ணு சிரிச்சு மேல பண்றானே. அப்பா நானும் உட்காந்துட்டேன், நீங்களும் உட்காந்துட்டீங்க. நானும் உன்கிட்ட கேட்டுன்னு உட்கார வேண்டாம். எங்க அப்பா? எங்க அப்பாடி? நான் தான் உட்காந்துட்டேன்ல. நான் தான் உட்கார சொன்னேன்.
என்னடி? என்ன இப்படி இருந்துருவோமா? இப்படியே தெய்வம்டி, நீ என் தெய்வம்டி. தெய்வத்துக்கு அடுத்து பொண்டாட்டி இல்லடி, பொண்டாட்டி தான் தெய்வம். என்ன ஒண்ணு இல்லை. தங்கோல ஒண்ணு ஒன்று கொடுட்டு,
சும்மா இருங்க.
ஒன்று கொடு,
நீங்க விளையாண்டுட்டு இருங்க, நான் சமைச்சிட்டு வரேன்.
ஒன்று கொடுத்துட்டு போ.
பாப்பா.
என் தங்கம், என் தங்க பிள்ளை.
சரி, நைட் 8 மணி ஆயிட்டு, நான் சமைச்சிட்டு வரேன். கட்டாயமா ஒண்ணுதான் கூட்டிட்டு போகணும். நான் சமைச்சிட்டு வரேன், அப்பா கிட்டே இரு. சரி விளையாண்டுட்டு நான் வரேன். விடுங்க விடுங்க.
இருக்கட்டும், சும்மா இரு. பாப்பா அதுல உட்காந்து விளையாடு பாப்பா. வா வா, அந்த பச்சை கலரு மஞ்சள் கலர் எல்லாத்தையும் எடுத்து அடிக்கி பாப்போம். சோதிக்க.
சரி சரி இருங்க, நான் வரேன்.
தங்க புள்ள தங்க புள்ள, வயிறு புள்ள வயிறு புள்ள.
ஆப்பிள் பழம் வர சாப்பிடலாம் வா. முதல்ல ஒரு வாய் சோறு சாப்பிடுடியா?
பாப்பா வாமா.
இங்க பாரு, ஒரு வாய் சாப்பிடுமா? இங்க வா.
சரிம்மா நீ சாப்பிடு, நான் படுக்கும்போது ஊட்டி விட்டுருந்தேன். என்னடி
நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு.
நல்லா இருக்கா?
பொண்டாட்டி கையால சாப்பிடுறதே அதிர்ஷ்டம். அதுல டேஸ்ட் பார்ப்பாங்களா? பொண்டாட்டி கையால சாப்பிடுறவன் எல்லாருமே அதிர்ஷ்டசாலிதான்.
சாப்பிடுங்க,
இந்த பாக்கியம் எனக்கு வாழ்க்கையில இருக்கான்னு நினைச்சேன்.
கண்டிப்பா இருக்கு, சாப்பிடுங்க.
சரி,
உங்களுக்கு வேற இருக்கு, அம்மாக்கு வேற இருக்கு.
எப்படி நோட் பண்ணிருக்கா பாரு. எல்லாம் ஒண்ணுதாம்மா. இங்க வா, அப்போ விட்டுட்டா அங்க வா.
ஒரு வாய் சாப்பிடுங்க, இங்க வா.
அம்மா ஊட்டி விட முடியா? வேண்டாம்.
அவ எப்படி சாப்பிட நேரம் ஆகும். பால் குடிச்சிருக்கால, நம்ம நேரம் ஆகும். நீ சாப்பிடு. நல்லா இருக்கு, ருசியா இருக்கு. ஊட்டி விடட்டா? ஊட்டி விட முடியா? என்ன நல்லா சாப்பிடு. ம்? ஊட்டி விடுத.
இந்த வந்துட்டா.
பாத்தியா எப்படி
பொறாமையில வந்திருக்கா. எனக்கு கூட ஊட்டுவாங்களே.
ரெண்டு கூட்டிடுவோம்.
எனக்கு சாப்பிட்டோன்னு தூக்கம் வந்துடும்.
சரி சாப்பிட்டு தூங்கு. ஆ? ம், சாப்பிடு. நான் அந்த மாத்திரையெல்லாம் எடுத்துட்டு வரேன், தண்ணியில எடுத்துட்டு வரேன். ஆ?
இல்ல, எல்லாம் பெட்ரூம்ல எடுத்து வச்சுட்டேன்.
அதை நான் வந்து எடுத்து பண்ணையா?
இனி வேலை செய்ய வேண்டாம்னு.
இதுல என்னடி இருக்கு? நான் பாத்துக்காம வேற எப்படி பாப்பா?
உருட்டி விடுங்க.
ம், சரிம்மா.